Welcome to vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காராமணியில் inipu sundal, கார சுண்டல் ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காராமணியில் inipu sundal ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதையும் நீங்கள் பண்ணி பாருங்கள். கார சுண்டலையும் பொடி போட்டு பண்ணியிருக்கேன், அதுவும் எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம karamani sundal, inipu sundal, கார சுண்டல் ரெண்டும் பார்க்க போகிறோம். நான் ஒரு 1/4 கிலோ karamani வாங்கி thattappayiru இல்லை karamani ரெண்டும் எது வேணால் சொல்லலாம். இதை வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் 2 விசில் கொடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை பாதி இனிப்பு சுண்டலாகவும் பாதி கார சுண்டலாகவும் பண்ண போகிறேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பாருங்க. அதுக்கு ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இதை கரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு வந்துடலாம். கரைச்சி வடிகட்டி வச்சுப்போம். இப்போ வெள்ளைப்பாக இதில் வடிகட்டி வச்சுக்கலாம். இதில் வெந்த காராமணியை சேர்த்துக்கலாம்.
பாதி karamani.
பாதி காராமணியை இதில் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் கொதிக்க கொதிக்க கெட்டி ஆயிடும். இந்த வெள்ளத்திலேயே karamani இன்னும் வேகிற போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நவராத்திரிக்கு வித்தியாசமான சுண்டலா இனிப்பு சுண்டலும் செஞ்சு கொடுக்கலாம். இது காராமணியில செய்யற போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதுக்கு மேல துப்பாக்கி சுடணும். இதுக்கு ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், வாசனையா இருக்கும் சுண்டல். கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. வாசனைக்காக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், வாசனையா இருக்கும். இனிப்பு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. வாண்லியை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கிறேன். பாருங்க, கடுகு ஒரே ஒரு வத்த மிளகாய் தாளிச்சிருக்கேன். கொஞ்சோண்டு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். காரம் இதில் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு தேவையான உப்பு இப்போ போட்டுக்கலாம். நான் inipu sundal பண்ணணுங்கிறதுக்காக இதுல உப்பு சேர்க்கல, இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் பொரியல் பொடி சேர்த்துக்கலாம். பொரியல் பொடி எப்படி பண்றதுன்னு ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த சுண்டலுக்கு போடுற போது சுண்டல் நல்லா வாசனையா இருக்கும். இந்த பொரியல் பொடி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இப்போ இந்த சுண்டல்ல போடுற போது சுண்டலே நல்லா வாசனையா இருக்கும். இந்த தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். karamani கார சுண்டலும் inipu sundal ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நவராத்திரிக்கு karamani கார சுண்டல், karamani inipu sundal ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இதே போல நீங்களும் வீட்டில் நவராத்திரிக்கு சுவாமிக்கு செஞ்சு நைவேத்தியம் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல புது புது வீடியோலாம் எங்க சேனல்ல வரும். இதே போல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.